ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் சாணத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மீன லக்கணம் மீனராசி நேயர்களே, உங்களுக்கு சனி திசையில் புதன் புத்தியா என்ற பதிவு தானது. இந்த பதிவானது லக்கணத்திலிருந்து எண்ணி வர பதினொன்றாம் ராசியான பதினொன்றாம் பாகமான மகர ராசின்னு பதிவாகும். இந்த மகர ராசியில் என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய புதன் பகவான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிறாங்க அந்த பதிவாகும். ஓகேங்களா? இந்த பதிவானது நாங்கள் மீன லக்கணம் மீன ராசிக்காக பதிவு பார்க்கணும்னு அப்படி கிடையாதுங்க. மீன லக்கணமாகிறது வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சனி திசை புதன் புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை அறிஞ்சிக்கலாம், சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை கோடி தசாபுத்தின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு பதினொன்று கூடியவன் பன்னெண்டு கூடியவன் சனி திசைங்க. புத்தி பார்த்தீங்கன்னாக்கா நாலு கூடியவன் ஏழு கூடியவன் புத்தி. அப்போ சுகாதிபதி பாதகாதிபதியோட புத்தி. அப்போ எத்தனை ஆண்டுகாலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சனி திசையானது பத்தொம்போது ஆண்டுகாலம் செயல்பாட்டில் இருக்கும். ச சனி திசையில் புதன் புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு வருடமும் எட்டு மாதமும் ஒன்பது நாட்கள் வரை இந்த புதன் புத்தியானது உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ லக்கணத்திலிருந்து எண்ணி வர பதினொன்றாம் ராசி பதினொன்றாம் பாகமான மகர ராசி நட்சத்திரம் பார்த்துடலாங்க. அப்போ என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? அங்கே பார்த்தீங்கன்னாக்கா அவிட்டம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் இருக்கும், திருவோணம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா பூரட்டாதி சாரிங்க சாரிங்க அதில் பார்த்தீங்கன்னாக்கா உத்திராடம், சாரி இப்போ இருந்தால் சொல்லிடலாம், கொஞ்சம் தவ தவறாக போச்சு. Right, okay. பார்த்தீங்கன்னா அந்த மகர சாரத்தில் ம மகர ராசியில் பார்த்தீங்கன்னா என்ன நட்சத்திரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உத்திராடம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் இருக்கும், திருவோணம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும், அவிட்டம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் வரைக்கும் இருக்கும். மொத்தம் ஒம்பது பாதம் உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உங்களுக்கு உத்திரம் சா உத்திராடம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாதன் புதன் பகவான் இருந்து பயணித்து என்ன பலன் அளிப்பார் பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ வந்து பதினொன்று சம்மந்தப்படுது, அப்போ ஆறு சம்மந்தப்பட்டு நாலு ஏழில் பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்கள்லாம் நம்மளுக்கு என்ன பலன் கொடுப்பான்னு கேட்டிங்கனாக்கா, அதாவது இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு கட்டாயமாக பார்த்தீங்கன்னா லாபத்தை மோட்டிவாக கொண்டு பார்த்தீங்கன்னாக்கா கூட்டு தொழிலாக பண்ணுறோன்னு சொல்லி நம்ம கடன் வாங்கி தான் போட்டு தொழில் பண்ணுவோம். அது இல்லைன்னா அரசாங்கம் லோன் வாங்குவோம். கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசாங்கம் லோன் வாங்கி தான் தொழில் பண்ணுவோம். அரசாங்கம் லோன் மூலியமாக நம்ம லாபம் பெறுமானா அதை அதை பண்ணக்கூடிய தொழில் மூலியமாக லாபம் பெறுவோம். அப்போ என்ன லாபம் பெறுவோம்? அப்போ கூட்டு தொழில், ஒரு வியாபாரம், பல பல தொழில் ப பல பற்ற வியாபாரம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம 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 இந்த இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம மனைவிக்கு தொழில் அமைச்சு கொடுக்குறது, அது மூலியமாக நம்ம லாபம் அடையிறது, நம்ம தாய் மூலியம் லாபம் அடையிறது, நம்ம மனைவி குடும்பத்து மூலியமாக லாபம் லாபம் அடையிறது, கூட்டாளி மூலியம் லாபம் அடையிறது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எதிர்ப்பாளர்கள் நம்ம பழக்க வழக்கத்து மூலியமாக லாபம் பெறுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம புத்தி கூர்மை யூஸ் பண்ணி நாம் இதில் லாபம் பெறுறதுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பேசுறது யாருமே நம்பும்படியாக இருக்குமான்னு நம்பும்படியாக இருக்குங்க. அப்போ என்னங்க, நம்ம லோன் கேட்டால் லோன் கிடைக்கும், கடன் கேட்டால் கடன் கிடைக்கும், இது எல்லாமே நமக்கு கிடைக்குமானா கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ அத்தனையும் பார்த்து உச உசாராக சூதனமாக இருக்கணும். யாருக்கும் நம்ம ஜாமீன் நாம் போடக்கூடாது, யாரும் கடன் வாங்கி கொடுக்காது. நாம் வாங்கி தொழில் பண்ணால் நாம் மட்டும் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அப்போ இன்னும் எவ்வளோ அது அது மூலம் லாபம் லாபம் பெற பெற பெறக்கூடிய வாய்ப்பு கிடைக்குங்க. இன்னும் எவ்வளோ சொல்லலாங்க. அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா என்ன சாரம் இருக்குதுங்க? திருவோணம் சாரம் இல்லைங்களா? அப்போ திருவோண சாரத்தில் உங்களுடைய பு புத்திநாதன் புதன் புதன் பகவான் நாலு கோடி ஏழு கோடி எப்படி பயணிச்சு எப்படி ப பலனளிக்க பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இதாவது என்ன என்ன சம்மந்தப்படுதுங்க இந்த இடத்துல? அப்போ பதினொன்று சம்மந்தப்படுது, அஞ்சு சம்மந்தப்பட்டு மேலே நாலு ஏழு அது மாதிரி பயணிக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நம்ம பூர்வீகத்து மூலியமாக சொத்து சொத்து மூலியமாக நம்ம வந்து லாபம் பெறுறது, நம்ம மனைவி சொத்து மூலியமாக லாபம் பெறுறது, நம்ம குழந்தைங்க படிச்சிருந்தாங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு வந்து இன்சூரன்ஸு ஒரு காப்பீடு திட்டம் போடுறது, அது மூலியமாக நம்ம வந்து லாபம் பெறுறது. அப்போ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குழந்தைங்க படி படிக்க வைக்கிறோம், படித்து வேலைக்கு வேலைக்கு போகிறாங்க, அந்த வேலை மூலியமாக நம்ம லாபம் பெறுறது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி லாபம் பெறக்கூடிய அளவில் பார்த்தீங்கன்னாக்கா சிலர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சீட்டாட்டம் சூதாட்டம் மூளை யூஸ் பண்ணி நம்ம ப பண்ணுறது, பேச்சு திறமையால் பண்ணுறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எதையுமே ஒரு க தகவல் தொடர்பு இந்த மூலியமாக நம்ம பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா அதையே ஒரு தொழிலாக பண்ணி லாபகரம் லாபத்தை லாபகரமாக பண்ணி அந்த லாபத்தை ஈ ஈர்க்கிறது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பண்ணி நம்ம அது அரசியலாக இருக்கலாம், ஒரு மாந்திரிக தொழிலாக இருக்கலாம், ஜோதிட தொழிலாக இருக்கலாம். இந்த மாதிரி பல பற்ற தொழிலில் நாம் என்ன பண்ணுவோங்க, ஒரு இயற்கை சார்ந்த தொழிலில் வ வளத்தில் நம்ம நல்லபடியாக முன்னு முன்னுக்கு வருவோம்னா முன்னுக்கு கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ சில தடை தாமதம் வந்தாலும் சின்ன சின்ன கொஞ்சம் பார்த்து இக்குகள் வைப்பாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா என்ன இது ஒரு ஒரு கனெக்ஷன் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அது விரும்பி கனெக்ஷன் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. பழைய காதலிருந்து சேருவாங்க, சின்ன தொடர்பு ஏற்படும். சில பேர் இந்த மாதிரி புதுசாக காதல் முளைக்குங்க. அது அந்த காதல் மூலியமாக ஒரு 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 லாபம். ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்து அடுத்து அடுத்த சாரத்துக்கு போவோம். அடுத்த சாரம் அங்கே என்ன இருக்குதுங்க? அங்கே அங்கே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன சாரம் இருக்குதுனாக்கா அடுத்து அடுத்தது உங்களுக்கு அவிட்ட சா அவிட்ட சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ அவிட்டத்தில் உங்கள் உங்களுடைய புத்திநாதன் நாலு கோடி நாலு கோடி ஏழு கோடி புதன் பகவான் பயணித்து என்ன பல பல பலன் பார்ப்போம். இப்போ பதினொன்று சம்மந்தப்பட்டது, பதினொன்று சம்மந்தப்பட்டு ரெண்டு ஒம்பது சம்மந்தப்பட்டு அதை நாலு ஏழு பயணிக்குது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நாம் நம்ம குடும்பத்து மூலியமாக குடும்பம் குடும்பமும் ஒருங்கிணைஞ்சு நம்ம செயல்பட்டு நம்ம லாபத்தை பெறுறது. அப்போ குடும்பத்தில் ஒரு நபர் மூலியமாக லாபத்தை பெறுறது, அப்போ தந்தையார் மூலியமாக லாபத்தை பெறுறது, தாய் மூலியமாக லாபத்தை பெறுறது, நம்ம கலத்தத்து மூலியமாக லாபம் பெறுறது, கூட்டாளி மூலியமாக லாபத்தை லாபத்தை பெறுறது. அப்போ அதுக்குன்னு அதுக்குண்டா நம்ம முயற்சிகள் ஈடுபடுறது. ஓகேங்களா? அப்போ இப்படிலாம் நம்ம செயல்பாடில் நம்ம லாபம் பெறுமானா லாபப்படக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம காலகட்டங்களில் நம்மளோட பேச்சு மூலியமாக, நம்ம நம்ம வீரியத்தின் மூலியமான செயல்பாட்டு மூலியமாக, தூரத்து பயணத்து மூலியமாக, நம்ம அணுகுமுறை மூலியமாக நம்மளுக்கு லாபம் கிடைக்குமானா கண்டிப்பாக லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி சாரத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன போராட்டம், சின்ன சின்ன வாக்குவாதங்களும் வந்து தாங்க நம்மளுக்கு லாபம் கிடைக்கும். ஓகேங்களா? நீங்கள் பயணித்து பாருங்க, எவ்வளோ இருக்குது பயணிச்சு சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்கிறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இப்போ பலன் பலன் இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டமும் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல் ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் கோயிலுக்கு லீடர் லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில் சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க.
நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.